jayalalitha ஒரு சிறந்த இந்துத்துவா தலைவர், மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவர், ராமர் கோயிலுக்கு ஆதரவாக வெளிப்படையாக பேசியவர். இதையெல்லாம் சொன்னது பாஜக மாநில தலைவர் annamalai. அவர் நேத்து ஒரு செய்தி நிறுவனத்துக்கு கொடுத்த பேட்டியில செல்வி jayalalitha ஒரு சிறந்த இந்துத்துவா தலைவரா இருந்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல அவருடைய மறைவுக்கு பிறகு அதிமுக இந்துத்துவா சித்தாந்தத்திலிருந்து விலகிவிட்டது, இப்போ தமிழ்நாட்டில் இந்துக்கள் நம்பக்கூடிய கட்சியாக பாஜக தான் இருக்கு, இந்த தேர்தல் முடிவுகளின் போது என்டிஏ கூட்டணி இருபது சதவீதத்துக்கும் மேல வாக்குகளை பெறும்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசியிருக்கக்கூடிய இந்த கருத்து மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன்பாக மக்களவை தேர்தலுக்கு முன்பாக jayalalitha குறித்து அவர் கொடுத்த ஒரு பேட்டி அதிமுக பாஜக கூட்டணி முறிவுக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சது. அந்த பேட்டியில jayalalitha ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர்னு அவர் சொன்னது அதிமுகவினரை கொதிப்படைய செய்தது. அதற்கு முன்னாடி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கருத்தியல் ரீதியான மோதல்கள் இருந்தாலும், கருத்தியல் ரீதியான வேறுபாடுகள் இருந்தாலும் பல தருணங்கள்ல அதிமுக அதை கண்டும் காணாமல் தான் இருந்தது. ஆனால் jayalalitha குறித்து பேசியதுமே அதிமுகவிடமிருந்து கடுமையான கண்டனங்கள் வந்தது. அதற்கு முன்னாடி அறிஞர் அண்ணா குறித்து annamalai பேசிய போதும் அதிமுக கடுமையான எதிர்வினையை ஆற்றியிருந்தது. ஆனா கூட்டணி முறிவுக்கு காரணமாக சொல்லப்பட்டது செல்வி jayalalitha குறித்து annamalai தொடர்ந்து அவதூறாக பேசி வருவது தங்களை வருத்தமடைய செய்திருப்பதாகவும் அதனால இனிமேலும் கூட்டணியில் தொடரப்போவதில்லைன்னு அதிமுக முடிவெடுத்து தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு தனித்தே மக்களவைத் தேர்தலை அவங்க சந்திச்சாங்க. இது ஒரு புறம் இருக்க, annamalaiயின் கருத்து அதிமுகவுக்கு எதிராக இருந்தாலும் டெல்லியிலிருந்து வரக்கூடிய பாஜக தலைவர்கள், அது பிரதமர் நரேந்திர மோடியாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே செல்வி ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பாராட்டி தான் பேசினாங்க. அவங்க இருந்தப்ப நல்ல ஆட்சி நடந்ததுன்னு அவங்களுக்கு புகழாரம் சூட்டினாங்க. இது ஒரு பக்கம் என்னடா இப்படி போயிட்டு இருக்கு, annamalai ஒரு பக்கம் பேசுறாரே அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டே இருக்கும்போது மறுபடியும் இப்போ annamalai ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஆனால் அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கருத்தை சொல்றார். அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் திராவிட கொள்கைகள் தான் எங்களுடைய சித்தாந்தமாக இருக்கிறதுன்னு தொடர்ந்து பேசி வருவாங்க. அப்படி இருக்கும்போது annamalai ஜெயலலிதாவை ஒரு சிறந்த இந்துத்துவா தலைவர்னு சொன்னது மறுபடியும் அதிமுகவை சீண்டி இருக்கிறது. அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, annamalai சொல்லியிருக்கக்கூடிய கருத்து முட்டாள்தனமான கருத்து, அவர் சொல்லியிருப்பது முற்றிலும் தவறானது. செல்வி jayalalitha கொண்டு வந்தது கட்டாய மதமாற்ற தடை சட்டம் தானே தவிர எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானவர் அவர் கிடையாது. இஸ்லாமியர்களுடைய மனம் புண்படும்படி கமலஹாசன் விஸ்வரூபம் என்கிற படத்தை எடுத்தப்ப அப்போது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நின்றவர் jayalalitha. இப்படி பல தருணங்கள்ல சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறார். எல்லா மதங்களுக்கும் பொதுவானவராகவே அவர் இருந்திருக்கிறாரு. அவரை குறிப்பிட்ட ஒரு அடையாளத்துக்குள்ள அடைக்கிறதை ஏத்துக்க முடியாதுன்னு அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் சொல்றாங்க. annamalai ஏன் இப்படி பேசணும்? annamalai பேசக்கூடிய இந்த கருத்து எதை நோக்கி பாஜகவை நகர வைக்கும்? அண்ணாமலையினுடைய திட்டம் என்ன அப்படின்னு அரசியல் பார்வையாளர்களிடம் கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு வகையில அண்ணாமலை சொல்லக்கூடிய கருத்தை தேர்தல் ரீதியா பார்க்கும்போது பாஜக பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வளரணும்னு முயற்சி செய்தாலும் அவங்க வளராம இருந்ததுக்கு காரணமே செல்வி ஜெயலலிதா தான். காரணம் என்ன அப்படின்னா, அவர் எந்த அளவுக்கு திராவிட சித்தாந்தத்திலும் சமூக நீதியிலும் உறுதியாக இருந்தாரோ அதே நேரத்துல தான் இந்து என்பதிலும் இந்து அடையாளங்களை வெளிப்படுத்துவதிலும் அவர் தயங்கியதே இல்லை. அதனால இந்துத்துவா சித்தாந்தத்தை ஆதரிக்கிற மக்கள் எல்லாருக்குமே ஜெயலலிதாவே தங்களுக்கான பாதுகாவலராக இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் அவர் காவலராக இருந்தார். அதே நேரத்தில் இந்துத்துவ சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்களும் கூட ஜெயலலிதாவை ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக பார்த்தாங்க. அதன் பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு அப்படியான ஒரு தலைவர் இங்கே இல்லாத காரணத்தினால பாஜகவுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்திருக்கிறது உண்மைதான். ஆனால் அவர் முழுக்க முழுக்க இந்துத்துவ தலைவராகத்தான் இருந்தார் என்பதை யாருமே ஏற்றுக்க முடியாதுன்ற ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. அதற்கு காரணம், ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருடைய நகர்வுகள் வெறுமென ஒரு மதம் சார்ந்தோ அல்லது ஜாதி சார்ந்தோ இருந்ததில்லை. தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ இந்துக்களோ அல்லது ஓபிசியோ எஸ்சி எஸ்டியோ எந்த பிரிவை சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவான தலைவராகவே ஜெயலலிதா இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளில் தொடங்கி மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு பொதுவான நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கிறாருன்னு அரசியல் பார்வையாளர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை ஏன் இப்போ இப்படி பேசுறாரு அப்படின்னா, அவருடைய பேட்டிலேயே இன்னொரு விஷயத்த சொல்றாரு. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கான ஸ்பேஸ் எப்போ உருவாச்சு அப்படின்னா, ஒன்று பிரதமர் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்தியில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பெரும் எழுச்சியை பாஜக பெற்றது. இரண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினாறு செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக இந்துத்துவா கொள்கையிலிருந்து விலகிவிட்டது. இப்போது தடை செய்யப்பட்ட அமைப்பான பிஎஃப்ஐயின் அங்கமான எஸ்டிபிஐ கட்சியோடு கூட்டணி வைத்திருப்பது போன்ற விஷயங்கள்னால இந்துத்துவா சித்தாந்தத்தை நம்பக்கூடியவர்கள் பாஜக பக்கம் நிற்கிறார்கள், இனி அவர்கள் அதிமுகவை நம்ப மாட்டாங்கன்னு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். இப்படி இரண்டு தரப்பிலுமே அண்ணாமலையுடைய கருத்துக்கு விமர்சனங்கள் வந்திருக்கிறது. அரசியல் ரீதியாக இது அடுத்து எப்படி நகரும், எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.